அப்பா, இந்த paniyarakkal எப்போ கற்றுக்கிட்டேன்? யார் சொல்லி கொடுத்தாங்கப்பா?
இது எங்கள் அக்கா வீட்டுக்காரர் எங்கள் மாமா சொல்லி கொடுத்தது. இந்த பணியாரம் இப்படி தாங்க செதுக்கணும்னு அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு பழக்கி விட்டது paniyarakkal செதுக்கிறதுக்கு.
ம். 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 எத்தனை வயசுலேருந்துப்பா இந்த paniyarakkal செதுக்கிட்டு இருக்கிற?
paniyarakkal நான் பத் பதினேழு பதினெட்டு வயசுலேருந்தே இந்த paniyarakkal செதுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போ இருந்து எனக்கு அவர் தான் இப்படி செதுக்கணும், இப்படி தான் குழி போடணும், குழி பணியாரம் இப்படி தான் செய்யணும், குழி paniyarakkal இப்படி தான் செய்யணும்னு அவர் சொல்லி கொடுத்தது தான் இந்த paniyarakkal செதுக்கிறது.
ம். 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 மாமா பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஏப்பா?
ம் அவருக்கெல்லாம் தெரியும். அவர்கிட்டேருந்து வந்த வேலை தான் இந்த வேலை. paniyarakkal செதுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தது அவர் தான், மாமா தான், எங்கள் அக்கா வீட்டுக்காரரு.
சரி சரி.
ம்
ஏப்பா, அப்படின்னா கல் சரியாக செதுக்கலைன்னா மாமா கிட்ட திட்டுலாம் வாங்கிக்கிறியா?
ம் நிறைய நாள் திட்டுனா வாங்கியிருக்கிறேன்.
ஆ.
திட்டுவார்,
ம்.
திட்டுனா அதை திட்டுவார், நான் அதை கண்டுக்க மாட்டேன், நான் கம்முன்னு இருந்துக்குவேன்.
ம். ம்.
அப்புறம் ஓவராக திட்டுவார்.
ம்.
ஓவராக திட்டிட்டு மாமா பேசுவாங்க. அவர் யாருக்கிட்ட தெரியுமா?
ம். ம்.
எங்கள் அக்காட்ட பேசுவாங்க. அவர்
<laughs> ஆ.
சும்மா சும்மா அவனை வேலை சொல்லிக் கொடுக்குறியா, வேலையை சொல்லிக் கொடு, இன்னும் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறேன், சங்கடப்படுத்தாமல் வேலை சொல்லிக் கொடு அப்படின்னு எங்கள் அக்கா சத்தம் போட்டாங்களா, சைலண்ட் ஆயிடுவார்.
ம். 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 பார்த்துக்கா, ரெண்டு பேத்துக்கு நடுவுலையும் ஜாலியாக இருந்துருக்கிற.
கிட்டத்தட்ட என்ன ஒரு ப எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவும் ஒரு பையனாக தான் என்னை வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எந்த ஒரு குறையும் இல்லாத அப்படி தான் வாழணும். அது ஒரு லைஃபு.
ம். ம்.
அந்த லைஃபெல்லாம் திருப்பியும் வரணுன்னா பெரிய ஒரு சாதனை.
ம். ம்.
அவங்க கூடயே தான் என் லைஃபே ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்.
எங்கள் அக்கா பேசுவாங்கன்னா என்னை திட்ட மாட்டார்.
ம்.
மெயினாக எல்லா வேலையுமே எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு மெயினாக.
ம். ம்.
இப்படி இதை க்ளீன் பண்ணி மட்டமாக ஒரே லெவலாக வரணும்.